ஏதோ ஒரு வகையில வந்து காங்கிரஸுக்கு ஃபேவரபுளா பேசுறதா நினைச்சிட்டு திமுகவை ஊன் பண்ற மாதிரியான ஒரு விஷயங்களை இறங்கிட்டாங்க. அதாவது எதிர்கட்சிகள் கூட்டணியில பாத்தீங்கன்னா அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணியில அதிகாரத்தில் பங்கு, நான் தான் முதலமைச்சர், நீ தான் முதலமைச்சர், கூட்டணி ஆட்சி போன்ற விஷயங்கள் அடிபட்டு இருக்கிற போது விஜய் வந்து அதிகாரத்தில் பங்களிப்பு போன்ற விஷயங்கள்லாம் சொன்ன பிறகு இங்க திமுக கூட்டணியிலையும் காங்கிரஸ், இந்த விடுதலை சிறுத்தைகள் இவங்கெல்லாம் வந்து இந்த அதிகாரத்தில் பங்கு போன்ற விஷயங்களை சொன்னதை நம்ம பார்த்தோம். அதுல காங்கிரஸ் ஒருபடி மேல போய் நாங்க அதிகமான இடங்கள் கேட்போம், கூட்டணி ஆட்சி, ஆட்சியில் அதிகாரத்தில் பங்குன்ற விஷயங்கள்லாம் அவங்க சொல்லிட்டு வந்தாங்க. அது என்னன்னா கடைசியில என்ன எப்படி அது போச்சுன்னா, திமுக அதிமுக ரெண்டுமே வந்து அதிகாரத்தில் பங்களிப்புன்றத கொள்கை ரீதியா ஒத்துக்கல ஆக்சுவலா. அது என்ன எந்த விதத்துல அது போச்சுன்னா, சரி காங்கிரஸ் வந்து திமுக அதிகாரத்துல பங்களிப்பு கொடுக்கலைன்னா நேரா விஜய் கிட்ட போய் சேர்ந்துருவாங்க. ஏன்னா விஜய் வந்து அதிகாரத்துல பங்களிப்பு கொடுக்குறாரு. ஸோ விஜயும் ராகுலும் ஃப்ரெண்ட்ஸு, அதனால விஜய் வந்து இந்த வாட்டி வந்து விஜயோட தான் கூட்டணிக்கு போவாங்க. விஜயோட கூட்டணிக்கு போனா நமக்கு வந்து இந்த கன்னியாகுமரி போன்ற இடங்கள்ல கடலோரத்தில் இருக்கிற கிறிஸ்துவ மைனாரிட்டி ஓட்டுலாம் நமக்கு கிடைக்கும், கேரளாலையும் கூட விஜய்க்கு ரசிகர்கள் ஜாஸ்தி அப்படின்னு ஒரு கதையை கிளப்பி விட்டாங்க. ஏதோ கேசி வேணுகோபால்லாம் பேசிட்டு இருக்காருன்ற மாதிரி கதையெல்லாம் கிளப்பி மீடியால பண்ணாங்க. அதெல்லாம் பண்ணது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வந்து இவங்க பேசினாங்க, காங்கிரஸ்காரங்க பேசினாங்க அதிக இடங்கள் அதிகாரத்தில் பங்குன்ட்டு. ஆனா இந்த மாதிரி காங்கிரஸே வந்து திமுக விட்டு விஜய்கிட்ட போக போகுதுன்ற மாதிரியான வதந்தியை வந்து அதை இன்னும் வீசி விசிறி விட்டு நல்லா கிளப்பி விட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து காங்கிரஸுக்கு எதிராக இருக்கிற கும்பல், திமுக அணிக்கு எதிராக இருக்கிற கும்பல்கள் அதை பண்ணாங்க ஆக்சுவலா.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.